வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் velayutham ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் velayutham ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், டெலிமார்க்கெட்டிங் 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை சம்பளம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக விண்ணப்பிக்கவும். velayutham ASWIN 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google velayutham ASWIN. நமது சேனலை பார்க்க velayutham ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். இதுதாங்க அந்த ஏலத்துக்கு வந்திருக்க சொத்தோட ப்ராப்பர்ட்டி இதுங்க. அதாவது இந்த இடம் வேக்கண்ட் லேண்டு தான் ஏலத்துக்கு வந்திருக்கு. காலி இடம் லேண்ட் இந்த இருக்கு இல்லையா, இந்த இடம் தான் காலி இடம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. ஆனால் 6000 ஸ்கொயர் ஃபீட் சார். இது விச்சூர் பொன்னேரியில் இருக்குங்க. குடியிருப்பு பகுதியில் இருக்குது. 6000 சதுரடி, 24 அடி சாலை, பைபாஸ் சாலை பக்கத்தில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 65 லட்சம். 7 தேதி 26 மார்ச் 2025. விச்சூரில் காலியாக நிலம் இருக்குது. பொன்னேரியில் இருக்குது. குடியிருப்பு பகுதி, நிலப்பரப்பு 6000 சதுரடி, 24 அடி சாலை, நிலக்குறியீடு பைபாஸ் சாலை பக்கத்தில். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 65 லட்சம். 7 தேதி 26 மார்ச் 2025. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். velayutham ASWIN 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. அதாவது என்னென்னா, ஈவன் நீங்கள் வந்து இது பண்ணியிருந்தாலும், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் நான் புதுசாக வீடியோவுக்கு போட போட அது வந்து உங்களுக்கு என்ன செய்யும், புதுசாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நான் வந்து உங்களுக்கு போட போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். லைக் பட்டனை அமுக்குனீங்கன்னா நான் என்னுடைய புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குங்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.